அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலில் ஒரு புள்ளிக்கும் நேர்கோட்டிற்கும் இடைப்பட்ட தூரம் அப்படின்ற கான்செப்ட்லேருந்து ஒரு JEE main previous question பார்க்கலாம். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துடலாம். 1, 2, 3 மற்றும் 2, 3, 5 என்ற புள்ளிகள் வழியாக செல்லும் L என்ற நேர்கோட்டை கருதுக. நேர்கோடு 3x minus 11 by 2 is equal to 3y minus 11 by 1 is equal to 3z minus 19 by 2 உடனாக செல்லும் 11 by 3, 11 by 3, 19 by 3 என்ற புள்ளியிலிருந்து L என்ற நேர்கோட்டிற்கு இடைப்பட்ட தூரம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 6, 5, 4, 3 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்துலாம். Consider the line L passing through the points 1, 2, 3 and 2, 3, 5. The distance of the point 11 by 3, 11 by 3, 19 by 3 from the line L along the line 3x minus 11 by 2 is equal to 3y minus 11 by 1 is equal to 3z minus 19 by 2 is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது JEE main தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். திசை விகிதங்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நேர்கோட்டினுடைய சமன்பாடு, ஒரு ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது 12th vector இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த நேர்கோட்டின் மீது இரண்டு புள்ளிகள் இருக்குது, அவற்றுடைய ஆயத்தொலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க. டைரக்ஷன் ரேஷியோஸ் ஆஃப் AB என்ன? This is equal to எப்படி எழுதலாம்? x2 minus x1, y2 minus y1, z2 minus z1. இதுதான் அந்த நேர்கோட்டினுடைய திசை வீதம். இப்போ இந்த வெக்டரை நம்ம பார்ப்போம். இந்த வெக்டர் ஆக்சுவலாக இது வந்து ஒரு பொசிஷன் வெக்டர். இந்த வெக்டருக்கும் இந்த வெக்டருக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தோம்னா இவை இரண்டும் பேரலாக இருக்குது. அதனால நம்ம என்ன நினைப்போம், இவை இரண்டுடைய திசையும் ஒன்றா இருக்குது. அப்போ அவற்றுடைய திசை விகிதங்கள் ஒன்றாக இருக்குமானாக்கா அவற்றினுடைய மதிப்புகள் சமமாக இருக்காது, ஒன்று மற்றொன்றின் மடங்காக தான் இருக்கும். அப்போ அவ ஒரு காமன் ரேஷியோவில் தான் இருக்குன்னு சொல்லாமே ஒழிய அவற்றினுடைய மதிப்புகள் இரண்டும் சமமாக இருக்காது. இந்த கருத்தை தான் நம்ம இந்த சம்மில் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம். ஒரு நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு முப்பரிமாண வெளியில் இந்த நேர்கோட்டை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அந்த நேர்கோட்டின் மீது ஏ என்கிற புள்ளி இருக்குது. அவற்றினுடைய ஆயத்தொலை x1 y1 z1 அப்படின்னாக்கா அந்த வெக்டர் நம்ம ஏ வெக்டர்னு சொல்லிட்டு எழுதலாம். இவற்றுடைய இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டர் வந்து பி வெக்டர் அப்படின்னாக்கா நம்ம எப்படி அந்த ஸ்ட்ரெயிட் லைனோட ஈக்குவேஷன் எழுதலாம்? R vector is equal to A vector plus T into B வெக்டர்னு சொல்லிட்டு எழுதலாம். அதனுடைய மதிப்பை பிரதியிட்டு இப்படி எழுதலாம். இப்போ நம்மளுக்கு ஏங்கிற புள்ளி கொடுத்துருக்காங்க, அடுத்தது பி என்கிற மற்றொரு புள்ளி கொடுத்துருக்காங்க, அவற்றுடைய ஆயத்தொலையும் கொடுத்துருக்காங்கனாக்கா நம்ம இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடை எப்படி எழுதலாம்னாக்கா x minus x1 by x2 minus x1 is equal to y minus y1 by y2 minus y1 is equal to z minus z1 by z2 minus z1. இந்த சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா L என்கிற ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த நேர்கோட்டின் மீது A என்கிற ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அவற்றுடைய ஆயத்தொலைகள் 1, 2, 3ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி B என்கிற மற்றொரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஆயத்தொலைகள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, 2, 3, 5ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்குனாக்கா ஒரு புள்ளியை கொடுத்துருக்காங்க, 11/3, 11/3, 19/3. இந்த புள்ளி வந்து நேர்கோட்டின் மீது இல்லை, தள்ளி இருக்கு. இந்த புள்ளிக்கும் இந்த நேர்கோட்டிற்கும் இடையுள்ள டிஸ்டன்ஸ் தான் கேட்குறாங்க. இந்த புள்ளி என்ன அடிஷ்னலாக என்ன ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த நேர்கோடு இந்த புள்ளி என்பது இந்த புள்ளி இந்த நேர்கோட்டின் வழியாக செல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலாங்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அலாங்குன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர்கோட்டினுடைய திசையில்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணலாம்? இந்த புள்ளிக்கும் இந்த நேர்கோட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் கேட்குறாங்க. அலாங் the straight line அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இப்போ இந்த புள்ளிக்கு நம்ம ஒரு பேர் கொடுத்துருவோம், பி என்கிற பேர் கொடுத்துருவோம். இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வழியாக செல்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம Q அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கொடுத்துருவோம். இதனுடைய ஆயத்தொலைகள் நம்ம வந்து x1, y1, z1 எடுத்துக்குவோம். இதனுடைய ஆயத்தொலைகள் வந்து x2, y2, z1 எடுத்துக்குவோம். இப்போ இந்த பிக்கும் கியூக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த Q என்கிற புள்ளி பாருங்கள், இந்த நேர்கோட்டின் மேலே இருக்குது. அப்போ இந்த நேர்கோட்டின் சமன்பாடுலேருந்து அதன் மேலே உள்ள ரேண்டம் பாயிண்ட்டை நம்மளால் எடுக்க முடியும். P என்கிற புள்ளினுடைய மதிப்பை கொடுத்துருக்காங்க. இந்த பிக்கும் கியூக்கும் இடைப்பட்ட இந்த தூரத்தை தான் நம்மளை கேட்குறாங்க இல்லையா? இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடு அதுவும் கணக்கில் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடு நம்ம என்ன எழுதலாம்? இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்களை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய அதே ஸ்ட்ரெயிட் லைனுடைய திசை விகிதத்தை இரண்டு புள்ளிகள் கொடுத்தா நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ PQ அப்படின்ற இந்த இரண்டு புள்ளிகளை வைத்துக்கொண்டு இதனுடைய திசை விகிதங்களை கண்டுபிடிக்கலாம். இந்த திசை விகிதங்களை டைரக்டாகவும் கொடுத்துருக்காங்க. இவை இரண்டினுடைய விகிதங்களை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தது ப்ரொசீட் பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடை முதல்ல நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ பாருங்கள், இந்த சம்மில் இரண்டு புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோட்டினுடைய சமன்பாடை நம்ம இப்போ கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரியும்.
X minus x1 by x2 minus x1. இப்போ இந்த புள்ளி நான் x1 y1 z1 எடுத்துக்கிறேன். இதை x2 y2 z1 எடுத்துக்கிறேன். இப்போ x minus x1 வரும்போது 1 by x2 minus x1 2 minus 1, this is equal to y minus y1 என்ன 2 by y2 minus y1 3 minus 2, this is equal to z minus z1 என்ன 3 by z2 minus z1. இப்போ இதை நம்ம சுருக்கணும் என்ன கிடைக்கும் பாருங்க. X minus 1 by 1, this is equal to y minus 2 by 1, this is equal to z minus 3 by 2. இந்த நேர்கோடு எல்லாமே ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் இல்லையா? இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால நான் இதை லேம்டான்ற கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. இதனுடைய பொது புள்ளி நம்மளால் இதுலேருந்து எழுத முடியும். அதாவது x, y, z is equal to எப்படி எழுதலாம் பாருங்க. இப்போ x minus 1 by 1 is equal to லேம்டான்னு போட்டாக்கா x minus 1 is equal to 1 into lambda lambda, x is equal to lambda plus 1 சொல்லிட்டு எழுதலாம். இப்போ இதே மாதிரி ஒய்க்கும் இசட்க்கும் எழுதலாம். இப்போ என்ன கிடைக்கும் பாருங்க, லேம்டா ப்ளஸ் 1 கிடைக்கும். இந்த இடத்துல லேம்டா ப்ளஸ் 2ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இசட் மதிப்பு 2 லேம்டா ப்ளஸ் 3ன்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா? இப்போ இந்த பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா நான் இந்த நேர்கோட்டின் மீது உள்ள இந்த Q என்கிற பாயிண்ட்டாக நான் எடுத்துக்கிறேன். அப்போ இந்த பாயிண்ட்டை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னாக்கா Q அப்படின்னு சொல்லி போட்டுட்டு x2 y2 z2ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கொடுக்கு கணக்கில் கொடுத்துருக்காங்களா இந்த புள்ளியை நான் x1 y1 z1 எடுத்துக்கிறேன். அதாவது P of x1 y1 z1 இதனுடைய மதிப்பை நான் என்ன எடுத்துக்கிறேன், அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா 11 by 3, 11 by 3, 19 by 3 இல்லையா? இப்போ இந்த PQனுடைய டிரெக்ஷன் ரேஷியோ PQ அப்படின்ற இந்த இரண்டு புள்ளிகளும் இந்த நேர்கோட்டின் மீது இருக்குது. அதனால் இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்களை PQ வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் பாருங்கள். அப்போ டிரெக்ஷன் ரேஷியோஸ் ஆஃப் PQ என்ன பாருங்க, லாம்டா ப்ளஸ் 1 அதாவது x2 minus x1, x2 இது lambda plus 1 minus x1 மதிப்பு 11 பை 3, கமா அடுத்தது என்ன வருது lambda plus 2 minus 11 by 3, அடுத்தது 2 lambda plus 3 minus 19 by 3. இதை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்க, lambda plus 3 minus 11 by 3, lambda plus 6 minus 11 by 3, அடுத்தது 2 lambda plus 9 minus 19 by 3.
இதை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்கள், லாம்டா மைனஸ் 8 by 3, அடுத்தது லாம்டா மைனஸ் 5 by 3, அடுத்தது 2 லாம்டா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் 10 by 3. இது எதனுடைய மதிப்பு? டைரக்ஷன் ரேஷியோ ஆஃப் PQ இல்லையா? இப்போ இதுவும் இந்த கணக்கில் டைரக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த 2 1 2 இதுவும் direction ratio of the same straight line. அப்போ இதுவும் இதுவும் ஒரே நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள். அப்போ அவற்றுடைய விகிதங்கள் சமமாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி எழுதலாம்னாக்கா lambda minus 8 by 3 by 2, this is equal to lambda minus 5 by 3 by 1, this is equal to lambda minus 10 by 3 by 2. இப்போ நம்ம ஏதாவது ரெண்டத்தை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இவை இரண்டையும் நான் எடுத்துக்கிறேன். அவ ரெண்டையும் கிராஸ் ப்ராடக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், lambda minus 8 by 3 is equal to 2 all multiply பண்ணால் 2 lambda minus 10 by 3ன்னு சொல்லிட்டு எழுதலாம். அப்போ இதை இந்த பக்கம் கொண்டு வந்தால் minus lambda is equal to 8 by 3 minus 10 by 3. This is equal to நம்மளுக்கு மைனஸ் 2 by 3ன்னு வரும். அப்போ லாம்டா மதிப்பு என்ன? 2 by 3. இப்போ லாம்டா மதிப்பு நம்மளுக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? 2 by 3ன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இந்த லாம்டானுடைய மதிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு கியூனுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ கியூனுடைய ஆயத்தொலைகள் நம்ம எப்படி எழுதலாம் பாருங்கள். Q of x2 comma y2 comma z2 is equal to என்ன நம்மளுக்கு lambda plus 1 lambda plus 2 2 lambda plus 3, lambda plus 1 lambda plus 2 comma 2 lambda plus 3 இல்லையா? இப்போ இதில் லாம்டா மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், 2 by 3ன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதை ஜஸ்ட் அப்படியே சப்ஸ்டிட் பண்ணால் 2 by 3 plus 1 comma 2 by 3 plus 2 comma 2 into 2 by 3 plus 3. This is equal to என்ன வரும் பாருங்க, 2 plus 3 5 by 3 comma இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6 வரும், 6 plus 2 நம்மளுக்கு 8 by 3 comma இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3 into 3 9, 9 plus 4 13 by 3. இது எதனுடைய மதிப்பு பாருங்க, Q என்கிற இந்த புள்ளியினுடைய மதிப்பு. நம்மளுக்கு என்ன தெரியணும்? Pக்கும் Qக்கும் இடைப்பட்ட தூரம் தெரியணும். நம்மளுக்கு Qனுடைய வேல்யூ தெரியும், Pனுடைய வேல்யூ தெரியும், டிஸ்டன்ஸ் ஃபார்முலா தெரியும். நம்ம அதை ஜஸ்ட் அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாம். இப்போ P என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை என்ன நம்மளுக்கு? 11 by 3 comma 11 by 3 comma 19 by 3. Q என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 5 by 3 comma 8 by 3 comma 13 by 3.
இப்போ டிஸ்டன்ஸ் ஃபார்முலா பயன்படுத்தி இதை வந்து நம்மளுக்கு இது x1, இது y1, இது z1 இல்லையா? இது x2, y2, z2. அப்போ மட்டு PQ, அதாவது PQனுடைய டிஸ்டன்ஸ் என்ன வரும் நம்மளுக்கு? என்ன formula? x2 minus x1 whole square plus y2 minus y1 whole square plus z2 minus z1 whole square இல்லையா? அப்படி ஜஸ்ட் அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுவோம். This is equal to root of x2 என்ன நம்மளுக்கு 5 by 3 minus 11 by 3 whole square plus y2 என்ன 8 by 3 minus 11 by 3 whole square plus இந்த இடத்துல z2 13 by 3 minus இந்த இடத்துல 19 by 3 whole square. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். This is equal to root of இந்த இடத்துல நம்மளுக்கு -6 வரும், ஸ்கொயர் வரதுனால நம்மளுக்கு 6 by 3ன்னு போட்டுக்கலாம். 6 by 3 whole square plus இந்த இடத்துல 8 minus 11 இருக்கு இல்லையா? அப்போ நான் இதை 3 by 3 whole ஸ்கொயர்னு போட்டுக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு -6 தான் வரும். நம்மளுக்கு ஸ்கொயர் இருக்கிறதுனால நான் 6 by 3 whole square போட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? இங்கே 2 வரும், இங்கே 1 வரும், இங்கேயும் 2 வரும். This is equal to root of 2 square plus 1 square plus இந்த இடத்துல 2 ஸ்கொயர். இதனுடைய மதிப்பு என்ன பாருங்கள். Root of 4 plus 1 plus 4, அதாவது root 9. This is equal to 3 இல்லையா? இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். அப்போ இந்த பிக்கும் கியூக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோ? 3 அலகுகள் இல்லையா? அப்போ டி ஆப்ஷன் 3 இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு நேர்கோட்டின் உடனாக செல்லும் ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு நேர்கோட்டிற்கு இடைப்பட்ட தூரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.